மதுரை சித்திரை திருவிழா முன்னிட்டு இன்னும் பதினைந்து நாள் அதிகரிக்கப்பட்டுள்ளோம். நியூ கலெக்ஷன் எல்லாமே புது புது மாடலில் அதிகமாக வந்திருக்கு. நீங்கள் வெளியில் எங்கேயும் எடுக்க முடியாத அளவு எங்ககிட்ட இருக்கும்.
அட ஆமாங்க, மதுரையே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கும் சென்னை ஷாப்பிங் சேல். எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா மட்டுமே. இந்த ஷாப் வந்து ஆல்ரெடி பதினஞ்சு நாள் ஓடிருச்சு. சித்திரை திருவிழா வர்றதுனால மேலும் பதினஞ்சு நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே கலெக்ஷன் இல்லைங்க, புது புது கலெக்ஷனோட நிறைய கலெக்ஷன்ஸு ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க மதுரை மக்கள் உங்களுக்காக. நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு செம ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் எல்லாம் குடும்பம் குடும்பமாக ஃபேமிலியாக நிறைய பேர் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாகவே உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோவை பாருங்கள், டேரெக்டாக போய் விசிட் பண்ணியிருக்கோங்க. ஆஃபர் இருக்கும்போதே கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஒர்த்தான ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே. இந்த ஷாப் மதுரையில் கே புதூர் சர்வேர் காலனியில் இருக்க தங்கராஜ் நகரில் தான் தேவதாஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்திலேயே லொக்கேட் ஆகிருக்கு. வசந்த் வினோதன் மஹாலில் தாங்க. இருந்து அடல்ட் வரைக்கும் நியூவாக பேங்கிள் கலெக்ஷன்ஸு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இது. எல்லாமே மெட்டல் தான், சில்வர் அண்டு கோல்டில் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் காம்போவாக நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒர்க்கு பேங்கிள்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லைட் கலர்லேருந்து டார்க் கலர் ஷேட் வரைக்குமே இருக்குங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஃபோர் பீசஸ் இருக்க மாதிரி செட்டு எல்லாமே ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. எந்த கடையிலையும் இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. மெட்டல் பேங்கிள்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். அது போக கிட்ஸுக்கு clips, hair clips, band, bag கிளிப்ஸுன்னு அதுவும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸு இருக்குது. ஃப்ரிட்ஜு ஸ்டாண்டு, ஸ்டூலு, சேரு, பக்கெட்டுன்னு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா மட்டும்தான். நிறைய பிளாஸ்டிக் ஹோல்சேல் கடையில் கூட இந்த மாதிரி ப்ரைஸில் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஆஃபர்ஸில் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. சேர்ஸ் எல்லாம் செம குவாலிட்டியில் நிறைய வெரைட்டியான டிசைன்ஸ் அண்டு ஷேப்ஸ்லையும் இருக்குங்க. இந்த மாதிரி ட்ராவல் டைம் யூஸ் பண்ணக்கூடிய ஃபோல்டபுள் சேரும் இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்காங்க நியூ கலெக்ஷன்ஸில். இதெல்லாம் வந்த அன்னைக்கு நிறைய பீசஸ் வந்து ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுன்னா பாருங்கள், அவ்வளோ கலெக்ஷன்ஸு நிறையா இருக்குது. இங்கே இருக்க பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் பிளாஸ்டிக் ஹோல்சேல் கடையில் கூட நீங்கள் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா இங்கே சொல்கிற க ப்ரைஸை காட்டிலுமே ரொம்ப கூட தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி குவாலிட்டியான பெரிய பெரிய வட்டை டப்பு இந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கடையில் கூட அதிக ரேட்டு தாங்க. இங்கே ஹோல்சேலாக மொத்தமாக கொடுக்குறனால உங்களுக்கு எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. கிட்ஸுக்கெல்லாம் வந்து சேர்லாம் உங்களுக்கு பிடிச்ச கலரில் டிசைன்ஸில் நிறைய வாங்கிட்டு போகிறாங்கன்னா பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியான சேர்ஸு டிசைன்ஸில் நிறையா இருக்குது. வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மேட்டு எல்லாமே வந்து நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. நிறைய எக்ஸ்போவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் ஸ்டோர்ஸில் கூட இந்த மாதிரி மேட்டு காஸ்ட்லியான மேட்ஸ் எல்லாமே ரேட்டு வந்து ஜாஸ்தி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஒர்த்தபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ் டிசைன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பிளாஸ்டிக் பை ஃபோல்டபுளாக இருக்கிறது, ட்ரெஸ்ஸிங் பேஸ்கெட்டெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸு கொண்டு வந்திருக்காங்க. ஃபோல்டபுள் பாயிலே வந்து ஸ்ட்ரைட் பாயும் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டாண்டும் நிறைய கலெக்ஷன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க.
Corner stand, straight stand அந்த மாதிரி டிசைன்ஸு நிறைய கலர்ஸில் இருக்குது. ட்ராவலுக்கும் சரி, மெடிக்கல் பர்பஸுக்கும் சரி, கிட்ஸோட கிளாத்தும் சரி, எதை ஏதாவது ஒரு பொருளை ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரியான பேஸ்கெட்ஸும் இருக்குது. ஹாட் பாக்ஸு, மினி ஹாட் பாக்ஸும் இருக்குது. மீடியம் சைஸில் இருக்க ஹாட் பாக்ஸும் இருக்குது. டைனிங் டேபிளில் நம்ம வைக்கிற மாதிரி டிசைனர் ஹாட் பாக்ஸும் இருக்குது. ஏ லஞ்ச் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன ஸ்மால் ஹாட் பாக்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ்லேயே வந்து கப்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த சம்மருக்கு ஜூஸர்ஸ்லாம் புது மாடல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ரெண்டு சைஸ்லேயும் இருக்குது. ஆயில் can ஸ்டீலில் இருக்குங்க வித் கேப்போடையே. ஐஸ் கியூப் ட்ரேஸ். இந்த ஷாப்பில் நியூ கலெக்ஷன்ஸும் சரி, நிறைய அப்டேட் பண்ணியிருக்க கலெக்ஷன்ஸும் ஓல்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஹேண்ட் சாப்பர் பிக் சைஸில் இருக்குது. ஹேண்ட் தௌசண்ட் எம்எல் பிடிக்கக்கூடிய ஹேண்ட் சாப்பர் தான். அது ஹேண்ட்லேயும் இருக்குது. த்ரெட்டு மூலமாக நம்ம சாப் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் இருக்குது. மினி இட்லி பிளேட் மூணு பிளேட்டு வந்து வித் ஸ்டாண்டோடையே வரும். டிசைன் டிசைனாக இருக்கக்கூடிய கிட்ஸுக்கான வாட்டர் பாட்டில், பால் டப்பா அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. தண்ணி ஜக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டி. இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வித் கிளாஸோடயே கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள். ஸ்டீலில் இருக்கக்கூடிய பேஸ்கெட்டு, ஃப்ரூட் பேஸ்கெட்டு, ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஃப்ரூட் பேஸ்கெட்டு, பிளேட்டு, தவா இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கக்கூடிய ஸ்டாண்டுங்க. செம குவாலிட்டியாக இருக்குது இந்த ஸ்டாண்டெல்லாம். இத்தாலியத்தில் இருக்க இடியாப்ப கட்டை வித் பிளேட்ஸோடய இருக்கும். ஃப்ரூட் கட்டர்ஸ் பிளேட்டு இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஆர்கனைஸ் பாக்ஸு, நியூ கலெக்ஷன்ஸு இதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நைஃபு, பெரிய பெரிய நைஃப்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி சிஸ்ஸர், குவாலிட்டியான சிஸ்ஸர், இந்த மாதிரி காம்போ ப்ரைஸில் லைட்டர், நைஃப் அந்த மாதிரி சொல்லிட்டு காம்போவாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, எலக்ட்ரிக் ஐட்டம்லாம் சொல்லி ஆகணும். நிறைய திங்ஸு அது ஒர்க்கு போகிறவங்களுக்குலாம் நிறைய யூஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி cutting blade, cutter, light, L E D light, solar light அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறது, பேட்ரி லைட்டுன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்க்ரூ டைப்பர்லேயே இந்த மாதிரி நிறைய டைப்பில் இருக்குது. நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி ஒர்த்தபிளான எலக்ட்ரிக் ஐட்டம்லாம் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு செம ஒர்த்துங்க. சம்மர் லீவ் விட்டாச்சு, பசங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி ஷாப்பிங்காகவே பண்ணிடலாம். ஃபேன் ஹேண்ட்பேக்லேயும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிச்சன்ஸுக்கு அந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செம குவாலிட்டி. இது ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூட இந்த ஃபேனில் அவைலபிளாக இருக்குது. எல்இடி பல்புங்க, மூணு பல்பு காம்போவாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி சிங்கிள் பல்பு வேணும் அப்படின்னாலும் கூட சிங்கிள் பல்பாகவும் வாங்கிக்கிறலாம். ஃபேன் மாடலில் இருக்க லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்இடி கலெக்ஷன்ஸும் இருக்குது. சோலார் பல்பும் இருக்குது. இந்த லைட்டுலேயே நிறைய கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. நிறைய பேர் பல்க்கு பல்காக இந்த மாதிரி லைட் கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கிட்டு போகிறாங்கன்னா பாருங்கள். ஃபேனில் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபேன் காமிச்சு, இது டேபிளில் நம்ம அப்படியே வச்சுக்கிற மாதிரி ஃபேனு வித் லைட்டோட இருக்கும். ஸ்டடி பர்பஸ்க்காக சில்ட்ரன்ஸ்க்கெலாம் டேபிளில் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபேன்ஸை வச்சுக்கலாம். காரு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் ட்ரையரு, ஹேருக்கு சாரீக்கெல்லாம் ட்ராப்பிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகக்கூடிய ஸ்ட்ரைட்னரு, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸு நியூ நியூவாக இருக்குது. எலக்ட்ரிக் ஐட்டம்லாம் ஓரளவு பிராண்டடாகவே இருக்குங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு செம ஒர்த்து. டார்ச் லைட்டு ரெண்டு பக்கமுமே இருக்குது. ஒரு லைட்டு போனால் இன்னொரு லைட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து வெளியில் நம்ம சோலார் லைட்டு நம்ம யூஸ் பண்ணுறது பால்கனி வாலில் இந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணுற மாதிரி பேக் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேப்பே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செல்ஃபி ஸ்டிக்ஸு, தொட்டிக்கு நம்ம ஹேங் பண்ணக்கூடியதுங்க. இந்த மாதிரி ஹேங்கரு, பேங்கிள் ஸ்டாண்ட்ஸு, இதெல்லாம் செம்ம குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பேங்கிள்ஸ்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய பேங்கிள் ஸ்டாண்டு. கிச்சனுக்கு, லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி கர்ச்சீப்ஸு இது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் டவல்ஸ், க்ளீனிங் டவல்ஸ் ரெண்டு பர்பஸ்க்காகவுமே யூஸ் பண்ணக்கூடிய டவல்ஸ்லாம் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நியூ அரைவலாக இருக்குது. இந்த மாதிரி டெக்கரேஷன் பர்பஸ்க்காகவும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி சில்வர் பிளேட்டடு இருக்கக்கூடிய டிசைன்ஸில் இருக்க நிறைய பிளேட்டு அவைலபிளாக இருக்குது. கொசு பேட்டுங்க, அம் கொடை நிறைய மீடியம் சைஸ் இருக்க கொடை இருக்குது, பெரிய பெரிய கொடையும் இருக்குது. ரம்பங்க செம குவாலிட்டியான இருக்குது. அதே மாதிரி இரும்பு பொருட்களுமே நார்மலாக செம மீடியம் சைஸில் இருக்க வெயிட்டில் இருக்கக்கூடிய இரும்பு பொருட்கள் நிறையா இருக்குது. கடாய், அருகாமனை, அரிவாள், வடச்சட்டி அப்படின்னு சொல்லிட்டு பணியாரப்பன், தாளிப்பு கரண்டின்னு இந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாதிரி பிளாக் கடாயும் இருக்குது. பிளாக் கடாய் வந்து மீடியம் சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது. சில்வர்லேயும் சரி, ஈய பாத்திரங்களும் சரி நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்கூலுக்கு தேவையான யூஸ் பண்ணுற மாதிரி லஞ்ச் பேக்ஸு, காலேஜ் பேக்ஸு நிறையா கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்மால் பேக்ஸும் இருக்குது, பர்ஸும் இருக்குது. அடல்ட்டு யூஸ் பண்ணுற மாதிரி டிசைன் டிசைனாக பெரிய ஹேண்ட் பேக்ஸும் இருக்குது. ஹேண்ட் பேக்கில் ஸ்லிம் பேக் கலெக்ஷன்ஸ், ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ட்ராவல் டைம் யூஸ் பண்ணக்கூடிய ட்ராவல் பேக்ஸு, ஸ்கூல் பேக்கு கொஞ்சம் கொஞ்சம் நா நார்மல் டிசைன்ஸில் இருக்குது. இந்த மாதிரி டிசைனர் பேக்ஸும் இருக்குது. லஞ்ச் பேக்ஸும் இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்காங்க. டாய்லெட் பாக்ஸு வித் லிட்டோட, க்ளோசிங் லிட்டோட இருக்கும். முறம், மாப்புன்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரேம், லாங் சைஸில் இருக்க ஃபோட்டோ ஃப்ரேம், மிரர் வித் ஸ்டாண்டோட இருக்கிறது. வால் கிளாக் மாடல், நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு ஒரு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை பர்த்டே கிஃப்டாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நியூவாக இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹோம் டெக்கர் ஐட்டம் உங்கள் வீட்டை நீங்கள் அழகுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மினிமமான பட்ஜெட்டில் எக்ஸ்போ போடும்போதே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பூஜை ரூம்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம். வால் டெக்கர் ஐட்டமாகவும் டிவி யூனிட்டில் கூட நீங்கள் ஷோகேஸாக வைக்கிறதுனாலும் நிறைய திங்ஸஸ் இருக்குது. கிட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸாக இருக்கட்டும், கேர்ள்ஸாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு விளையாடுறதுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது நியூ கலெக்ஷன்ஸு நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸ்டடி மெட்டீரியல் ரிலேட்டடாக வேணும்னா ஸ்டடி திங்ஸாகவும் வாங்கிக்கலாம். பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு சம்மருக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான திங்ஸ் இருக்குது. Barbie set, kitchen set, doctor set, அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டீலில் இருக்கக்கூட கிச்சன் செட்டெல்லாம் இருக்குது. அதே மாதிரி கம்மு, கிரிக்கெட்டு செட்டுன்னு, பேட்டு, காரு, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். விளையாட்டு பொருட்களை கண்ணை மூடிக்கிட்டு வாங்கலாம். செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஹோல்சேல் கடையிலையோ இல்லை மதுரையில் ரீட்டைல் கடையில் போய் கேட்டால் கூட ப்ரைஸ் வந்து எக்கச்சக்கமாக தான் இருக்கும். உங்களுக்காகவே எங்கேயும் கொடுக்க முடியாத இந்த மாதிரி குவாலிட்டியான டாய்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. நார்மலாக நம்ம நாட்டில் கிடைக்கிற இதை காட்டிலும் ஃபாரினில் யூஸ் பண்ணுற மாதிரியான டெடி பியர்ஸ்லாம் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் செம்ம கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது ஒர்த்தான கலெக்ஷன்ஸ்னு நான் சொல்லுவேன். இதில் நான் எக்கச்சக்கமான நியூ கலெக்ஷன்ஸு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒன்றாவது பை பண்ணணும். அந்தளவு செம குவாலிட்டியாக இருக்குன்னா பாருங்கள். வாட்டர் பாட்டில், தண்ணி ஜக்ஸு, மசாலா பாக்ஸு, கிச்சனுக்கு ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக, இப்போ ஸ்கூலுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கிட்ஸுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸுன்னு நிறைய கலெக்ஷன்ஸு இருக்குது. இதில் இப்போ நியூ கலெக்ஷன்ஸை நிறைய காம்போவாக ஆறு பொருள், எட்டு பொருள், ஏழு பொருள்னு நீங்கள் நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மசாலா பாக்ஸில் செம குவாலிட்டியாக இருக்குது. இதெல்லாம் ரெண்டு பீசஸ் வந்து நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா மட்டும்தாங்க. இதில் ஃபைபரில் இருக்க மாதிரி, ஆன்லைனில் இருக்க மாதிரியானது இருக்குது. கார்னர் ஸ்டாண்டு, இந்த மாதிரி பாத்ரூமில் நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய ஸ்டாண்டும் அவைலபிளாக இருக்குது. ஈய பாத்திரத்துலலாம் நிறையா வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய வடைச்சட்டியெல்லாம் செம ஒர்த்தாக இருக்குது. அதில் ஹேண்டில் வச்ச மாதிரி இருக்குது, ஹேண்டில் இல்லாத மாதிரியும் இருக்குது. ஈய பாத்திரமும் சில்வர் பாத்திரமும் நீங்கள் பார்த்து தேடி எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறையா செம குவாலிட்டியான பொருட்களும் நிறையா வச்சுருக்காங்க. நீங்கள் தேடி பார்த்து எடுத்துக்கலாம். உண்டியெல்லாம் சில்வரில் இருக்கிறது இருக்குது. நீங்கள் பூட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கிறலாம். குழம்பு சட்டி, சோத்து பானை, ஈய பாத்திரங்களில் வடைச்சட்டின்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓவராலாக காமிக்கிறே பாருங்கள். சில்வர் ஐட்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரண்டிஸ்லாம் காம்போவாக இருக்கும். த்ரீ பீசஸ், டூ பீசஸ் அந்த மாதிரி. கிளாஸு இது எல்லாமே வந்து காம்போவாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஈய பாத்திரத்தில் புட்டு மேக்கர், இடியாப்ப மேக்கரு, இட்லி சட்டி, வடைச்சட்டின்னு நிறையா திங்ஸு இருக்குது. அதுலேயும் நீங்கள் கடாய் வித் இப்போல்லாம் லிட்டு நிறையா கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு டைம் போடும்போது லிட்டு கூட கம்மியாக இருந்துச்சு. இந்த தடவை லிட்டும் நிறையா ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. எந்த பாத்திரம் எடுத்தாலும் லிட்டு கூடயே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய வெட்டை இருக்குது. கீரை, காய்கறி, மீன் இதெல்லாம் அலசுறதுக்கு நம்ம பெருசாகவும் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய தாம்பாளம், சந்தன குங்குமம் வைக்கிற பிளேட்டு, டிஃபன் பாக்ஸு ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கிட்ஸுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சின்னது பெருசுன்னு நிறைய டிஃபன் பாக்ஸ் ரேட்டும் இருக்குது. இதெல்லாம் செம குவாலிட்டியாக இருக்குது. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரெண்டு அடுக்கு மூணு அடுக்குன்னு இருக்குது. சிங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃபன் பாக்ஸு ஸ்கொயர் மாடலுன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து நார்மல் ஸ்டோர்லேயே வந்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. படி வந்து காப்படி, அரைப்படி, ஒரு படின்னு நிறைய சில்வர்லேயும் படியும் வச்சுருக்காங்க.
டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் ஓரலாக காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் நியூவாக வந்திருக்க கடாய், ரொம்ப செம்ம குவாலிட்டியாக இருக்குது. சில்வரில் நல்லா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்துச்சு. வித் டபுள் ஹேண்டிலோடு இருக்கும். இண்டெக்ஸ் வந்து சர்ஃபேஸ் வந்து நல்லா ஈக்குவலாக இருக்கனால இண்டக்ஷனில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய சம்படம், பெரிய பெரிய சில்வர் சட்டி, தண்ணி கப்பு, பெரிய பெரிய கப்பு, வாளி, தூக்குவாளி, சின்ன சின்ன குடம், இந்த மாதிரியும் நிறைய கலெக்ஷன்ஸு சில்வர் பாத்திரங்கள்ல அப்டேட் பண்ணியிருக்காங்கங்க. பால் சட்டி, சமைச்சு முடிச்சுட்டு நம்ம சர்விங் கண்டி யூஸ் பண்ணுறது. டிஃபன் பாக்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சிங்கிள் டிஃபன் பாக்ஸில் சம்படம் மாதிரியான டிஃபன் பாக்ஸு, பெரிய பெரிய டிஃபன் பாக்ஸு, ட்ராவல் டைம்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு பேருக்கு சேர்த்து நம்ம சமைச்சு கொண்டு போகணும் அப்படின்னா அந்த மாதிரி பெருசாக யூஸ் பண்ணக்கூடிய டிஃபன் பாக்ஸ் இருக்குது. செம்பில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டியில் இருக்க செம்பு கலெக்ஷன்ஸும் இருக்குது. சில்வரில் இருக்க கடாயிலே இந்த மாதிரி பிளாக் கலர் ஹேண்டில் வச்ச கடாயும் இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. சில்வர் ஐட்டம்ஸ்லாம் சூப்பர் குவாலிட்டி. சில்வர் பாத்திரத்துலேயே வந்து சோத்து பானை, குழம்பு பானை அப்படின்னு சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் இருக்குது. சர்வ் பண்ணுறதுக்கு தேவையான கிண்ணங்களும் நிறையா டிசைன்ஸில் இருக்குது. லைட் வெயிட்டாகவும் இருக்குது, கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக இருக்கிறதும் இருக்குது. இதில் நீங்கள் தேடி உங்களுக்கு தேவையான திங்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பானையெல்லாம் செம்ம வெயிட்டுங்க, குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இதிலே லைட் வெயிட்டாக இருக்கிறதும் இருக்குது. சில்வர் ஐட்டத்தில் தான் நிறையா வந்து லாஸ்ட் டைம் வந்து ரொம்ப லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாக உங்களுக்காக ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. நிறைய குவாலிட்டியான நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய சில்வர் கலெக்ஷன்ஸே போட்டிருக்காங்க. இதெல்லாம் செம ஒர்த்துங்க. தாராளமாக விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். செராமிக்ஸில் இருக்க பிளேட் கலெக்ஷன்ஸ்லாம் four plate, six plate, seven பிளேட்டுன்னு இந்த மாதிரி செட்டு செட்டாகவும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய சாப்பிட்றதுக்கு தேவையான பிளேட்டும் செராமிக்ஸில் இருக்குது. கிளாஸ் வேர்லையில் நான் ஏற்கனவே ரிட்டர்ன் கிஃப்ட்டும் சரி, நம்ம டைனிங்காண்டி வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரிக்கு செராமிக்லேயும் கிளாஸ்லேயும் நிறைய கப் கலெக்ஷன்ஸ் கூட இந்த மாதிரி செட்டாகவே இருக்குங்க. உப்பு புளி இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுற மாதிரியான ஜாடிகளும் இருக்குது, கப்பு இருக்குது, உண்டியல் இருக்குது. இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஐட்டத்தில் டிசைனர் லைட்டும் நிறையா கலெக்ஷன்ஸு வச்சுருக்காங்க. ஒர்த்து தாங்க. நூற்றி எண்பத்தொம்பது ரூபாய்க்கு கிட்ஸுக்கு தேவையான bubbles, toys, money storage box, ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய நிறைய விளையாட்டு பொருட்கள் இங்கே இருக்குது. இப்போல்லாம் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸு நிறைய அமௌண்ட்டு கொடுத்து நிறைய இடத்துல வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நம்ம கிட்ஸுக்கெல்லாம் மணி சேவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதிலே வந்து பென்னும் எரேசரும் கொடுத்துருக்காங்க. நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம், பென் அமௌண்ட்டு போடும்போது டிக் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பாக்ஸில் இருக்க அமௌண்ட்டெல்லாம் கம்ப்ளீட் பண்ணால் ஒன் லேக் வரைக்கும் சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸு கூட ஒர்த்தாக கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிச்சனில் நம்ம மல்டி பர்பஸ்க்காக ஸ்டோர் பண்ணக்கூடிய ஸ்டோரேஜ் பாக்ஸு காம்போ செட்டாகவே இருக்குது. காம்போ செட்டு கலெக்ஷன்ஸ்லாம் இந்த டைம் நியூவாக நிறையா வந்திருக்கு. டிஃபன் பாக்ஸு கேரியர்லேயே ஹாட் பாக்ஸ் மாடல் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. கேஸ் அடுப்புக்கு யூஸ் பண்ணுற ஸ்டாண்டு, இதெல்லாம் வந்து ரெண்டு ஸ்டாண்டு வரும்னு நினைக்கிறேன். செட்டு செட்டாகவே கொடுக்குறாங்கன்னா பாருங்கள். ஸ்டீலில் இருக்க strainer, makeup items, cosmetic item, school stationery ஐட்டம்ஸ்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டோட விற்றுருக்க ஸ்ட்ராவோட இருக்க ஸ்டாண்டே கொடுக்குறாங்க. நைஃபெல்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. கிச்சன்ஸ்க்கு, ஹோட்டல்ஸ்க்கு இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். பால்ஸு, இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் ஸ்டாண்டு, டாய்ஸ்னு இதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வெஜிடபிள்ஸு பே இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணக்கூடியதுக்கு வந்து ஸ்டாண்டு, தண்ணி ஸ்டாண்டு, தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு ட்ரம்மு, அரிசி டப்பு, வாளி, செடியெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த சம்மருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெரிய பெரிய கொடை, பூந்தொட்டிகள், basket, cricket bat set, tennis bat and hack, இந்த மாதிரி நிறைய திங்ஸ், விளையாட்டு ஜாமானாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு மதுரை மக்கள் உங்களுக்காண்டி சித்திரை திருவிழாவை முன்னிட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் எல்லாமே டைரெக்டாக இவங்களுக்கு ஒரு விசிட்டை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த ஷாப் வந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. நீங்கள் இன்னும் பதினஞ்சு நாளைக்கு எப்போ வேணாலும் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுக்கு எந்த ஏரியாவில் இந்த ஷாப் வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக எந்த ஏரியாவுக்கு லைக் வருதோ கண்டிப்பாக அந்த இடத்துல இந்த ஷாப் உங்களுக்கு லொக்கேட் ஆகும். இந்த வீடியோவை லைக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து இந்த ஷாப் எங்கெல்லாம் லொக்கேட் ஆகுதோ லொக்கேஷனை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு இது வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.